ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான அரையாண்டு தேர்வு கால அட்டவணை வெளியீடு. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. தேசிய பத்திரிகை நாளையொட்டி anbumani ramadoss வாழ்த்து. அநீதிகளுக்கு எதிராக ஊடகங்கள் கிளர்ந்து எழ வேண்டுமென அழைப்பு. கூட்டணியில் எத்தனை தொகுதிகள் என்பது முக்கியமல்ல என நயினார் நாகேந்திரன் பேச்சு. திமுக ஆட்சியை அகற்றுவதே முக்கியம் என உறுதி. பீகார் தேர்தல் வெற்றிக்காக நிதிஷ்குமார் அரசு உலக வங்கி நிதியில் பதினான்காயிரம் கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக பிரசாந்த் கிஷோர் குற்றச்சாட்டு. பயங்கரவாதத்திற்கு மதம் இல்லை என பேசிய உத்தரப்பிரதேச காவல் ஆய்வாளர் நரேந்திரகுமார் பணிநீக்கம் செய்யப்பட்டதால் அதிர்ச்சி. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை கண்டித்து வேலூர், விழுப்புரம், அரியலூர் உள்ளிட்ட இடங்களில் தவெகவினர் ஆர்ப்பாட்டம். தொன்னூற்று எட்டு கோடி ரூபாய் செலவில் நெல்லை தொடர்வண்டி நிலையம் மேம்படுத்தப்படுவதாக தெற்கு தொடர்வண்டித்துறை அதிகாரி விபின் தகவல். உடல் நலன் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்குடன் ஈரோட்டில் திரள் ஓட்டப் போட்டி. மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பங்கேற்பு. மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலிருந்து தெருநாய்களை அகற்றும் ஆணைக்கு எதிராக திருச்சியில் விலங்குகள் நல ஆர்வலர்கள் ஆர்ப்பாட்டம். மேட்டூர் அணையிலிருந்து காவிரி பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு பனிரெண்டாயிரம் கன அடியிலிருந்து ஒன்பதாயிரம் கன அடியாக குறைப்பு.